நம்முடைய சனாதன தர்மத்தில் மூன்று மார்க்கங்களை சொல்லியிருக்கார். ஒன்று ஞான மார்க்கம், பக்தி மார்க்கம், கர்ம மார்க்கம். அதுலேயும் இந்த ஞான மார்க்கம்ங்கிறது கடைசி. ஞான மார்க்கத்துக்கு மேலே அப்புறம் ஒன்றும் இருக்காது. ஏன்னா ஞானம் வந்ததுக்கு அப்புறம் உபனிஷத்துலேயே சொல்லப்பட்டிருக்கு, தத்கேன கம்பஷ்யேத் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஞானம் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ண வேண்டி இருக்கு, ஒன்றும் பண்ண வேண்டியது ஒன்றுமே இல்லை அப்படின்னு உபனிஷத்து சொல்லிட்டு இருக்கு. எத்திரத்வஸ்ய சர்வம் ஆத்மைவாபூத் தத்கேன கம்பஷ்யே. ரெண்டாவது வஸ்து இருந்தால்தான் இவன் ஒருத்தன் இன்னொருத்தன் இருக்கான், இவன் அதை பார்க்கணும், அதோட விவகாரம் பண்ணணும், பேசணும், இதெல்லாமே இருக்கும். ரெண்டாவது வஸ்துவே இல்லை, என்ன பண்ண வேண்டியது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு அந்த உபனிஷத்து சொல்லிட்டு இருக்கு. இந்த உலகம் எல்லாம் பரபிரம்மம் தவிர வேற ஒண்ணுமே இல்லை என்கிற அந்த ஒரு ஸ்திதிக்கு ஞானியாயிருக்கிறவன் வந்துட்டானோ, பரபிரம்ம தவிர ரெண்டாவது வஸ்துவே இல்லை போனதுக்கு அப்புறம் அவன் பண்ண வேண்டியது ஒண்ணுமே இல்லை. ஞான மார்க்கத்துக்கு மேல் வேற ஒண்ணும் இல்லை. ஆனால் அந்த ஞான மார்க்கத்துக்கு நாம் போகணும் என்றால் பக்தி மார்க்கம், கர்ம மார்க்கம் இது இல்லைன்னா ஞான மார்க்கமே இல்லை.